கௌதம் செல்ல இப்போ ஒரு அதிரடியான ப்ரோமோ வந்திருக்கு. ராகினி சிக்கிட்டாங்கன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்தாங்க. கௌதம் வந்து ரொம்ப பாட்டமாக யோசிச்சுட்டு இருக்காங்க. Indira அப்படி எங்கே போனால் சொல்லிக்காமல் கொல்லிக்காமல் போயிருக்கா, கோயிலுக்கு போயிருக்காங்கன்னு அண்ணி வந்து சொல்லியிருக்காங்க. சரி நம்ம கோயிலுக்கு கிளம்பலான்னு சொல்லி கௌதம் வந்து இந்திராக்கா வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க வீட்டில். ரொம்ப நேரம் ஆயும் காணும்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் காவியா வந்து ஃபீல் பண்ணுறாங்க. Indira மட்டும் இல்லைனா என் கதி என்ன ஆயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. நர்ஸு முன்னாடி வந்து மாசா வந்து கால் மேல் கால் போட்டு உட்காந்துட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம Indira, என்னங்க என் வீட்டு முன்னாடி வந்து கால் மேல் கால் போட்டு உட்காந்துருக்கீங்க, நான் எந்த தப்பும் பண்ணலல்ல, நீங்கள் பாட்டமாக இருக்கும்போதே கண்டுபிடிச்சிட்டேன், தெளிவாக சொல்லிவிடுங்க உங்களுக்கு பின்னாடி யார் இருக்காங்கன்னு, அவங்கள நான் கையும் களவுமாக மாட்டி விட்டே ஆகணும், இல்லைன்னு வச்சுக்கோங்களேன் அப்புறம் உங்களுக்கு என்ன மாதிரி தண்டனை வாங்கி தருவான்னு எனக்கே தெரியாது, பார்த்துக்கங்க. நான் கேட்டப்ப நீங்கள் பாட்டமாக வரீங்க, அப்புறம் போலீஸை வச்சு விசாரணை பண்ணால் நீங்கள் உங்கள் வாழ்க்கையே தொலைக்கிற மாதிரியா இருக்கும். சரி இந்த வாட்டி நான் மன்னிச்சு விட்டுறேன், என்னங்க ஓவராக பேசிகிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி அந்த நர்ஸை வந்து திமிரா அடாவடியாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இந்திராவுக்கு வந்துச்சு பாருங்க, உங்க கன்னத்திலேயே பொழிச்சு பொழிச்சுன்னு அரைஞ்சிக்கிட்டு இருக்காங்க. நானும் போனால் போகுது, சரி ஏதோ காசுக்கு ஆசைப்பட்டியா இல்லை வேறு எதுவும் பிரச்சனையான்னு தெரிஞ்சுக்கலான்னு சொல்லி சாஃப்டாக வந்தால் நீ பட்டமாக இருந்தது இல்லாமல் என் மேலே தப்பே இல்லைன்னு சொல்லி இன்னமும் வந்து குற்ற உணர்ச்சியே இல்லாமல் இப்படி ஒரு காரியம் பண்ணிட்டோன்னு வருத்த கூட படாமல் இப்படி பண்ணிகிட்டு இருக்க, உன்கிட்ட நான் வேறு மாதிரி தான் டீல் பண்ணியிருக்கேன்னு சொல்லிட்டு சவுத்தோட சவுத்தாக வந்து மூஞ்சியை வச்சுட்டாங்க அந்த இடத்துல. நம்ம Indira சும்மா அட்டி அட்டின்னு அடிக்கிறாங்க. மரியாதையாக சொல்லி இல்லைன்னு வச்சுக்கியேன் நான் என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாதுன்னொன்னே நான் சொல்கிறேன் மேடம் என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லும்போது இவங்களை எப்படி இருந்தாலும் ஏமாற்றி போயிடணும், ராகினியை மாட்டி விட்டால் நிச்சயம் ராகினி நம்ம சும்மா விட மாட்டா, இதெல்லாம் எனக்கு தேவையா அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து அவங்க காலில் விழுவுற மாதிரி மன்னிப்பு கேட்குற மாதிரி ட்ராமா ப்ளே பண்ணிட்டு இந்திராவை லைட்டாக தள்ளி விட்டுட்டு அந்த ஃபோனை எடுத்துகிட்டு வேகமாக குடுக்குடுன்னு ஓடிக்கிட்டே இருக்காங்க. இந்திராவும் பின்னாடியே துரத்துறாங்க. ஏய் ஃப்ராடு, உன்னை சும்மா விட மாட்டேன், தப்பிச்சா போகிற, நீ இன்னைக்கு மாட்டின, நாளைக்கே வந்து உன் வேலைக்கு மிகப்பெரிய ஆப்பு வைக்கிறேன்னு சொல்லி கண்ணாமண்ணான்னு மாதம் வந்து துரத்திட்டு போகிறாங்க. அப்போன்னு பார்த்து ஒரு இடத்துக்கு வந்தோன்னா ராகினிக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. என்னது இவளுக்கு தான் பணத்தை வந்து போட்டு விட்டாச்சு, அப்புறம் எதுக்கு ஃபோன் அடிக்கிறான் ஒன்றும் புரியலங்கிற கேட்கும்போது இந்திராவுக்கு எல்லா விஷயமும் தெரிஞ்சிச்சு. உங்கள் வீட்டிலேருந்து வந்த Indira வந்து என்னை அடிச்சு எல்லா உண்மையும் வாங்கிட்டா அப்படின்னு சொல்லும்போது ஏ ஃப்ராடு நீ இங்கே தான் இருக்கியா அப்படின்னு சொல்லும்போது ஃபோன் வந்து கீழே பட்டத்தில் அதே இடத்துல போட்டாங்க. சுவிட்ச் ஆஃப் ஆகிடுச்சு. ஒரு பக்கம் கன்னத்திலே பொழிச்சு பொழிச்சுன்னு அடிக்கும்போது அந்த நர்ஸு ஃபோனை கூட வந்து எடுக்காமல் குடுகுடுன்னு எஸ்கேப் ஆகிட்டாங்க. திருப்பி வந்து Indira வராங்க அந்த இடத்துல. இவ ஃபோனை எங்கேயோ கீழே போட்ட மாதிரி தானே தெரிஞ்சிச்சு. அந்த ஃபோனில் கடைசியாக யார்கிட்ட பேசுகிறாங்களோ அவங்க தான் குற்றவாளின்னு தெள்ள தெளிவாக தெரிஞ்சிச்சுன்னு Indira வந்து மாசா எப்போதும் போல் ப்ரில்லியண்ட்டாக வந்து யோசிக்கிறாங்க. அந்த இடத்துல வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அந்த ஃபோன் வந்து சுவிட்ச் ஆஃப் ஆனதுனால பக்கத்தில் வந்து சார்ஜ் போட்டுட்டு அப்படியே ஆன் பண்ணி பார்க்குறாங்க. பார்த்தா ராகினி நம்பரு. சின்னத்தை இதெல்லாம் உங்கள் வேலை தானா? அப்போனா காவியா ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறது உங்களுக்கு பிடிக்கல, அவளை அனுப்பிச்சி வைக்கலான்னு முடிவு பண்ணிட்டீங்க, அதுவும் சீமந்தம் அன்னைக்கு உங்கள் அக்காவுக்கு நீங்கள் ஏன் இவ்வளோ பெரிய நம்பிக்கை துரோகம் பண்ணுறீங்க? இதை நான் தெரிஞ்சே ஆகணும். இந்த வீட்டில் வந்து உங்களை சொல்லி மாட்டி விட்டு உங்களை என்ன கதிக்கு ஆளாக்குறேன். சுபாக்கு பிரச்சனை மேலே பிரச்சனை கொடுக்குறீங்க. இன்னொன்று அந்த மாத்திரை யூஸ் பண்ணுறதுனால எல்லாருக்கும் வந்து பாதிப்பு வந்து வர வைக்கிறீங்க. இனிமேட்டு உங்களை விட்டு வச்சிருந்தா நான் வந்து இந்திராவே கிடையாது, காவியா உயிர் தான் எனக்கு ரொம்ப முக்கியம். ஜெயா கிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்ல வேண்டிய நேரம் வந்துருச்சுங்கிற மாதிரி மாசா வந்து புரிஞ்சுக்கிறாங்க. வேறு லெவலில் எக்ஸ்ட்ரானரியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் இந்த ப்ரோமோ. நிச்சயம் வந்து Indira சொல்லி ராகினியை அடித்து வீட்டை விட்டு துரத்துவாங்களா இல்லையான்னு பார்ப்போம். ஜெயா என்ன மாதிரி முடிவெடுப்பாங்க? காவியாவுக்கு மட்டும் இது எல்லாத்துக்கும் வந்து செஞ்சது ராகினி தான் தெரிஞ்சிருச்சுன்னா நிச்சயம் ஜெயா வந்து மன்னிக்க வாய்ப்பே இல்லை. துளி கூட எக்ஸ்ட்ரானரியாக இருந்துச்சு. கௌதமுக்கு ஏற்கனவே வந்து அஜய் வந்து நினச்சி கவலைப்பட்டுட்டு இருக்காங்க. ராகினி வந்து இதெல்லாம் கேட்டோன்னு வந்து பட்டத்தின் உச்சத்துக்கு போயிட்டாங்க. ஏ Indira வந்து எல்லாம் வந்து உண்மையை தெரிஞ்சுக்கிட்டாலாம், அந்த நர்ஸு வந்து வந்துட்டாலாம், இப்போ என்னங்க பண்ணுறது? Indira வந்து நேரடியாக வந்து இந்த நர்ஸோட நீங்கள் தான் டீல் பண்ணி இது மாதிரி பண்ணீங்கன்னு சொன்னால் அக்கா அதெல்லாம் நம்ப மாட்டாங்க. ஆனால் நர்ஸையை வந்து சொல்ல வச்சுட்டானா இந்த வாட்டி எனக்கு மன்னிப்பே கிடையாது. ஆல்ரெடி பவுடர் விவகாரத்தில் நான் தான் மாற்றினேன், ராமச்சந்திரனை வந்து ஏமாற்றி அதுக்கு எனக்கு சம்மந்தம் இல்லைன்னு சொல்லி பர்ஃபார்ம் பண்ணிட்டேன். வீட்டுக்குள்ளே வந்ததே ரொம்ப பெரிய விஷயமாச்சு. ஆனால் வாரிசு விஷயத்தில் மட்டும் நான் விளாட்றேன்னு தெரிஞ்சிச்சு அக்கா என்ன மன்னிக்கவே மாட்டா. என் வாழ்க்கையை வந்து இல்லாமாக்கிட்டு நான் இங்கே பாட்டமாக இருக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை வந்து கிரியேட் பண்ணிட்டாலே Indira. Indira மட்டும் இந்த வீட்டிலே இல்லைனா நான் நினச்ச காரியத்தெல்லாம் தூள் கிளப்பிடுவேன். இப்போ எப்படி இந்த மாதிரி பிரச்சனையை வந்து ஹேண்டில் பண்ணணும்? ஒன்று மாட்டி விடாமல் எப்போதும் போல் பேசுவா, அப்படியா இருந்தால் பிரச்சனை இல்லை. ஆனால் இந்த வாட்டி காவியாவோட உயிருக்கே வந்து நம்ம லைட் ஆபத்து வச்சதுனால நிச்சயம் வந்து சும்மா இருக்க மாட்டா Indira. என்ன வேணாலும் செய்வா, நம்ம தான் உஷாராக இருக்கணுங்கிற மாதிரி அதிலேயே யோசிக்கிற மாதிரி காட்டி இந்த ப்ரோமோ அல்டிமேட்டாக முடிச்சிருந்தாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.